அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எப்படி போயிட்டு இருக்கு மன அழுத்தம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, சூப்பர்ண்ணே. அண்ணே, இப்போ சமீப காலத்துல மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கு, தற்கொலைகள் அதிகமாக இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அது மட்டும் இல்லாம அதே போல காதல் தோல்வி, கடன் தொல்லை, குடும்ப வன்முறை அப்படின்னு இந்த தற்கொலை பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து நீண்டு கொண்டே இருக்கு. பிரச்சனைகளும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரீம் நிலையில தற்கொலை எண்ணம் தோன்றுது.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நாளில் கூட கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஒரு நார்த் இந்தியன் வந்து கழிவறையில் சூசைட் பண்ணி இறந்துருக்கிறார். இன்னைக்கு டிப்ரெஷன், சூசைட் ரொம்ப கனெக்டடாக இருக்குது. இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து அப்புறம் பொதுமக்கள், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், இப்படி எல்லா தரப்பினரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் நிலையில அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய தனிப்பட்ட நபருடைய காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, பலவீனத்திற்கு ஏற்ப, உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துக்கு ஏற்ப மாறுபடுது. இப்போ காலத்துக்கு ஏற்ப அப்படிங்கும்போது ஏஜ் ஃபேக்டர், நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள மேக்சிமம் சூசைட் வந்து நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீ பார்த்தீங்கன்னா இருபது வயசுக்கு கீழே உள்ளவங்க தற்கொலை நிகழ்வு வந்து ஜாஸ்தியாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது சுச்சுவேஷன், சூழ்நிலைகள், அவங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷனா இல்லை ஃபேமிலி இஷ்யூஸா, மாதிரி காதல் தோல்வி, பரீட்சையில் தோல்வி, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்க வந்து தற்கொலைக்கு தூண்டுது. அடுத்து இந்த போதை பழக்க வழக்கங்கள், இதுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நபர்கள் ஈஸியாக சூசைட் பண்ணிடுறாங்க. உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இல்லை நாட்பட்ட நோய்கள், ஒரு தீராத வலி, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் சஃபர் ஆகிருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. சிலர் இதுக்கு முன்னாடியே தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களும் சூசைட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனநல நோயில வந்து கமாண்டிங் ஹாலுசினேஷன் வந்து இருக்கும். சூசைட் பண்ணிடு, நீ இருக்காத, செத்து போயிரு அப்படின்னு யாரோ அவங்கள வந்து கட்டளையிடுற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான கமாண்டிங் ஹாலுசினேஷன் உள்ளவங்களும் தற்கொலை பண்ணி இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பொதுவாக இப்போ காவல்துறையினர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. நீங்க பர்சனலாக காவல்துறையினருக்கு வந்து ஏதாவது டீல் பண்ணிருக்கீங்களா? அவங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்ன?
நான் தமிழ்நாடு போலீஸ்க்கு வெல்பீயிங் ட்ரைனராக இருக்கிறேன். அவங்களுக்கு நிறைய விதமான ஒர்க் ப்ரெஷர், பணிச்சுமைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மேன் பவர் வந்து கம்மியாக இருக்கும். மல்டி டாஸ்கிங் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் நிறைய அரசியல் குறுக்கீடுகள், டாஸ்க்கு, கமிட்மெண்ட்ஸ், ப்ராப்ளம்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கோம். இந்த பீப்புள்கிட்ட நாம் பார்த்தோம் அப்படின்னா வெரி வெரி காமன் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பசியாக இருக்கட்டும், கோபம், செக்ஸ், ஹாப்பினஸ், அழுகை, இந்த மாதிரி ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய இந்த உணர்ச்சிகள் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக இருக்கிறத விட ஃபேட்டாக இருப்பாங்க, சரியா? கோபம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருப்பாங்க. செக்ஸு ஹைப்பர் செக்ஷுவல் பிஹேவியர் இருக்கும். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டாக அது இல்லாமல் இருக்கும். அடுத்து ஹாப்பினஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸில் பார்க்கவே முடியாது. அவங்களோட ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கமான தோற்றத்தோடு தான் இருப்பாங்க. அவங்க முகத்துல சிரிப்புங்கிறத பார்க்கறத விட இறுக்கம், எரிச்சல் அப்படிங்கிற விஷயத்த தான் பார்க்க முடியும். அவங்களுக்கு ஆதரவா அவங்கள்ட்ட கொஞ்சம் கேரிங்காக ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேசி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுக்குள்ள வெண்டிலேட் பண்ணி அழுவாங்க. அந்த அளவுக்கு மனம் வந்து பலவீனமாகியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்ஸு இல்லைன்னா இந்த ஒர்க் லைஃப் பேலன்சிங் பண்ணக்கூடிய ஸ்கில் ட்ரைனிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு.
இப்போ இந்த தற்கொலை எண்ணம் வரும் பொழுது அந்த எண்ணத்தை எப்படி கையாளணும்? ஒருவேளை தற்கொலை எண்ணம் வருது அப்படின்னா அதுல இருந்து எப்படி மீண்டு வருவது?
Okay, good question. எண்ணங்கள் அப்படிங்கிறது கடல்ல அலை வர்ற மாதிரி, சரியா? இப்போ அது தற்கொலை எண்ணங்களும் சரிதான். இன்னைக்கு பிள்ளைங்க சின்ன வயசுல இருந்தே அவனை நான் இருக்க மாட்டேன், செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. பெரியவங்களும் சரி, த்ரெட்டனிங் பிஹேவியர், கையை அறுத்துக்கிறது, இல்லை எதையாவது மாதிரி குடிச்சிக்கிறது, இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் நம்ம கிடைக்கல, டிமாண்ட் வைக்கிறாங்க, அது நம்ம கிடைக்கல அப்படின்னா அதை எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. ஆனா இதனால இழப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா டோட்டல் ஃபேமிலிக்கே இழப்பு தான். அப்போ தற்கொலை எண்ணங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பா ஓப்பன் டாக், இதை வந்து வெளிப்படையா பேசணும். இதை பேசுறதுக்கு தப்போ இல்லை கூச்சமோ பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்பிக்கைக்குரிய நபர்களிடத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓப்பனா பேசிடணும். எனக்கு இந்த மாதிரியான தற்கொலை எண்ணம் வருது, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கணும். கண்டிப்பா அவங்க மூலமா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப், நல்ல ஒரு கன்சல்டன்ட், கவுன்சிலிங் கன்சல்டன்ட், சைக்காலஜிஸ்ட் இல்லை சைக்கியாட்ரிஸ்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பீப்புளை போய் அப்ரோச் பண்ணி தேவைப்பட்டால் இந்த ஆன்டி டிப்ரெசன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, மன அழுத்தத்துக்கான அந்த சிகிச்சையை வந்து அவங்க எடுத்துக்கலாம். அது போக ஒருவேளை அந்த நபருக்கு ஏற்கனவே போதைப் பொருட்கள் பழக்கம் இருக்கும் அப்படின்னா அதை அரி அதிகரிக்காம பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதை அறவே ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இடம் மாறுதல் கூட ஒரு சில சமயங்கள்ல அவங்களுக்கு நல்ல மனமாறுதலை கொடுக்கும். அடுத்து தன்னோட பிரச்சனை தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இல்லைன்னா அதை சகிச்சுக்கிடக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் அவங்க தெரிஞ்சுக்கிடணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க நான் இந்த ப்ராப்ளத்தை தீர்த்துடலாம், இந்த பழ இந்த ப்ராப்ளத்தை நம்மளால தீர்க்க முடியாது, அப்புறம் நம்ம அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். மிக முக்கியமான ஒன்று, தனிமையை தவிர்க்கணும். அவங்க தனியாகவே இருக்கக்கூடாது. கம் கண்டிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸோட இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும். இப்படி இருந்தாங்க அப்படின்னா இதுக்கு முந்தைய நிகழ்வுகள் நடந்திருந்தாலோ இல்லைன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தாலோ அதை விட்டு ஈஸியாக வெளியே வரலாம்.
இப்போ வந்து சமீப காலமா வந்து கொலைகள் அதிகமா இருக்கு. ஒருபுறம் தற்கொலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கோ அதே போல கொலைகளோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கு. ஏன் இந்த கொலைகள் வந்து அவங்களுக்கு கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது? இன்னொன்று குறிப்பா பார்த்தீங்கன்னா ஜாதிய ரீதியான கொலைகளும் சரி, அதுவும் கொஞ்சம் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ இப்படி இந்த எண்ணங்கள் ஏன் அந்த மனிதர்களுக்கு வருது கொலை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருது?
இது வந்து ஆன்டி சோஷியல் பிஹேவியர்னு சொல்லி சொல்லுவோம். ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி. இது ஒரு மனிதனுடைய ஒரு பர்சனாலிட்டி. சைல்ட்ஹுட்ல இருந்தே கூட ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கான்டாக்ட் டிசார்டர்னு சொல்லுவாங்க. பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டேமேஜ் பண்றது, இல்லை அடுத்தவங்களை ஏதாவது ஹர்ட் பண்றது, இப்படி ஒரு சில சம்பவங்கள்ல ஈடுபடுத்திட்டே வருவாங்க. இவங்களுக்கு முறையான ஒரு மனநல ஆலோசனை சைல்டுஹுட்லேயே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அவங்கள சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ சாதாரண ஒரு தண்ணி தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ் வாட்டரை. அதே ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா கட்டியாக உறைஞ்சிருது இல்லையா?
Ice cube.
அதை மேற்கொண்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரோசன் ஆயிடுது, உறைஞ்சி போய் பாறை மாதிரி ஆயிடுது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நம்ம பிரெயினுக்குள்ளே போய் இருந்து அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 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 அதை அப்படியே ஒரு உச்சத்துக்கு போய் பழியை வாங்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதில் தான் இந்த ஜாதிய ரீதியான கொலைகள், அப்புறம் பழி வாங்கணும், நண்பர்களாகவே இருந்தாலும் என்னை உதாசீனப்படுத்திட்டான், இவன் என்னை அவமானப்படுத்திட்டான், இவன் என்னை இன்சல்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறிகளில் அவங்க வந்து கொலைகளை பண்ணுறாங்க. எப்படி ஒரு ஐஸை வெயிலில் வச்சா உருகுமோ இதே மாதிரி அவங்க மனசுல, அந்த ஆள் மனசுல இருக்கக்கூடிய பழி வாங்கக்கூடிய உணர்ச்சிகளை பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிஹேவியர் தெரப்பி மூலமா அளவு போல சரி பண்ணி கொண்டு வரலாம்.
இன்னைக்கு டெய்லி வந்து சைல்டு அப்யூஸ், சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்றது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்குது. ஸ்கூல்ல கூட அது வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டு பள்ளி ஆசிரியர்களே சின்ன பிள்ளைங்களை வந்து ரேப் பண்ற கூப்பிடுறது, இப்படியான சம்பவங்களும் நம்ம செய்தித்தாள்கள் அதிகமா படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சைல்டு அபியூஸ் பற்றி குழந்தைகளுக்கு எப்படி வந்து விழிப்புணர்வு கொடுக்குறது?
ஆக்சுவலாக அந்த மாதிரி குழந்தைங்களை அபியூஸ் பண்ணக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது வரவே கூடாது. யாரையுமே அபியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கிறது வரக்கூடாது. ஒரு காலத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்த குடும்பங்கள் எல்லாம் இன்னைக்கு புரோக்கன் ஃபேமிலியா இருக்க காரணம் இதுவும் ஒரு விஷயம் தான். இன்னைக்கு சைல்டு அபியூஸ்ங்கிறது மேஜரா நடக்கிறது சொந்த பந்தங்கள்ல, குடும்பத்துக்குள்ளதான் நடக்குது. இந்த பிள்ளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், செக்ஷுவல் அபியூஸ்ங்கிறது வெறுமனே தொடுதல் உணர்வுல மட்டும் நடக்கிறது கிடையாது, பார்வையால நடக்குது, அப்புறம் வார்த்தைகளால நடக்குது. வெர்பல் அபியூஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஆஹ் தவறான விஷயங்களை ப்ரோவோக் பண்ற மாதிரி பேசுறது. சிலர் இப்போ மொபைல் இருக்கிறதுனால படங்களை கூட அனுப்பிச்சு செக்ஷுவல் அபியூஸ் பண்றாங்க. கதைகள் சொல்லி அதுல செக்ஸ் ரிலேட்டடான விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி அபியூஸ் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்ல போனோம்னா தொடுதல் உணர்வுகள் அவங்க வந்து பிள்ளைங்க வந்து குட் டச் எது பேட் டச் எது அப்படிங்கிறத பள்ளி கல்லூரிகள்ல படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட பெற்றவங்ககிட்ட வந்து அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும். ஒரு அப்பாவோ அம்மாவோ பிள்ளைங்களை வந்து அரவணைக்கணும். கட்டி அணைப்பது கூட கருத்து சொல்வதற்கு சமம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பிள்ளைங்களை வந்து அரவணைக்கணும், மடியில வைக்கணும், அவங்கள கைக்குள்ளே வைக்கணும், கைப்பிடிச்சிருக்கணும். எங்க அப்பாலாம் என்னைய தொட்டதே கிடையாது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்களா இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் டச் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் டச் இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு குட் டச் எது பேட் பேட் டச் எதுங்கிறது தெரியும். இந்த ரெண்டு டச்சும் வீட்டில் ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா they will say don't touch. மெயினாக அவங்க வந்து don't touch சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஒரு வேளை அந்த don't touch சொல்ற இடங்கள்ல இவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்றதுக்கு என்ன ஒன்று அதை தான் செய்யணும். ஓகேவா? அங்கிருந்து ஆர்கியூ பண்றதோ, ஷவுட் பண்றதோ, இல்லை ஆட்கள், தெரிஞ்ச ஆட்கள், கூட்டங்கள், முன்ன பின்ன தெரியாத ஆட்களா இருந்தாலும் கூட ஃபேமிலி மெம்பர்ஸோட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட போய் நின்றுக்கிறது, அசோசியேட் ஆகிக்கிறது, யாருக்குனாலும் ஓப்பனா சொல்றது, ஸ்கூல்ல ஆசிரியர்கள் தப்பான பார்வை பார்த்தா கூட எக்ஸ்பிரஸ் பண்றது, வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணன் தம்பி இல்ல மாமா மச்சான் அப்படிங்கிறவங்க விளையாடுறோம், கண்ணை கட்டி விளையாடுவோம், ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுவோம் அப்படிங்கிற பேர்ல, தூக்கி கொஞ்சங்கிற பேர்ல, அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அபியூசிவா ஃபீல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். பேரண்ட்ஸ் வந்து லிசன் பண்ணணும். அவங்கள போட்டு நீ எதுக்கு அவங்க கூட போய் விளையாண்ட, எங்க போய் விளையாண்ட, அவங்க அங்க போக சொல்ல போகாதன்னு சொன்னீங்களா, நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி கடுந்தீங்க அப்படின்னாச்சுன்னா பிள்ளைங்க இந்த விஷயங்களை ஷேர் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, பிள்ளைங்களை கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணி வளர்க்கணும். அவங்களுக்கு ஃபேமிலி வீடு அப்படிங்கிறது ஒரு அமிக்கபிளா இருக்கணும். நம்ம வீடு, நம்ம நம்ம வீட்டுல தான் இருக்கிறோம் ஒரு ஃபீல் இருக்கணும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நாம இந்த வீட்டுக்குள்ள ஏன்டா வாரோம் அப்படிங்கிற ஃபீல் இருக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையை அவாய்ட் பண்ணிட்டாலே பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்க நல்லா விவரமா இருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை த்ரூ மொபைல் மூலமா நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவங்க அவங்கள தற்காத்துக்குவாங்க.
ஒரு சின்ன குழந்தைகளையும் ஒரு செக்ஷுவல் அபியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு குறிப்பிட்ட எலிகளை பிடிச்சி ஒரு இடத்துல போட்டு அதுக்கு வேண்டிய சகல வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாங்க. இது என்னாச்சு அப்படின்னா நாள்பட நாள்பட அந்த எலிகள் தனக்கு வேண்டிய ஃபுட் எல்லாமே எடுத்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா அக்ரெசிவா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே அமைதியான சூழல் இல்லை, தனக்கு எல்லாம் கிடைக்குதே அப்படிங்கிற சந்தோஷத்துலயும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சு கொல்ற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அடுத்து அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது தன்னை விட சிறியவர்களையும் தன்னை விட பெரியவர்களையும் அபியூஸ் பண்ணக்கூடிய ரேஞ்சில் வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல அந்த இனமே இல்லாம அழிஞ்சு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சு. ஆக இன்னைக்கு இது இந்த எண்ணங்கள் அதிகமா உதிக்கிறதுக்கு காரணம் பிள்ளைங்களுக்கு நாம செஞ்சு கொடுக்கக்கூடிய சகல சௌகரியங்கள். கையில மொபைலை கொடுத்துட்டு இன்னைக்கு ஆசையை வராத பார்க்காத அப்படின்னு இந்த எண்ணங்கள் எப்படி வருதுன்னு நம்ம கேள்வி கேட்கறது வந்து உண்மையில பெரிய அதுவே பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியல் தான். அதனால உலகம் உங்கள் கைங்கிற மாதிரி மொபைல்ல எல்லா விஷயங்களுமே வந்தது, ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணங்கள் உதிக்கும். ஆனா எது செய்யணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படிங்கிற விஷயங்களை பிள்ளைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தோம். ஆஸ் அ பேரண்டா அந்த விஷயங்களை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது தப்புங்கிறதே கிடையவே கிடையாது. சரியா?
குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி வளர்க்கும் பொழுது இந்த மாதிரி செயல்கள் இருந்து நம்முடைய ஃபியூச்சர்ல இனிமே அந்த மாதிரி நடக்காம பாதுகாக்கலாம்.
Hundred percent correct.
okay. அதுக்கடுத்து வந்து இப்போ ஏற்கனவே செக்ஷுவல் அபியூஸால நிறைய பேர் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க எப்படி தன்னைத்தானே தயார்படுத்திக்கிட்டு மீண்டு வரணும், ஒரு பேரண்ட்ஸா சக மனிதர்களா அவன் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும்?
Simple thing, positive parenting. அவங்களையும் நார்மல் சைல்டு மாதிரியே டீல் பண்ணணும், அவ்வளவுதான். வீட்டுல மூணு பிள்ளை இருக்குதுன்னா மூணு பிள்ளையும் ஒரே மாதிரி டீல் பண்ணணும்ல, அதே மாதிரி தான் பண்ணுவோம். இந்த பிள்ளை பாதிக்கப்பட்டுட்டா அப்படிங்கறதுக்காக அதிக கேர் எடுக்கிறதும் தப்பு, அறவே கண்டுக்காம விடுறதும் தப்பு. ஆஸ் யூஷுவல் அந்த பிள்ளைய நம்ம வளர்க்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனல் விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளோட அசோசியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பண்ணணும். ஃபிசிக்கலி உடற்பயிற்சிகள், எக்ஸசைஸ், அப்புறம் இந்த தற்காப்பு கலைகள், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது ரொம்பவே நல்லது.
அண்ணா, இது வரைக்கும் எங்களுடைய கேள்விகளுக்கு அழகா பதிலளிச்சீங்க. நீங்க அஹ், கல்லூரிகள் அப்புறம் பள்ளிகள்ல அஹ், உளவியல் சமூக பணிகள் அதிகமாக செய்து வரீங்க. உங்கள் பணி சிறக்க விசில் நியூஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Yellow diamonds in the light, and we're standing side by side as the shadow crosses mine.